மின் விநியோகத்தை தனியாருக்கு வழங்குவது, கட்டண நிர்ணயம் ஆகியவற்றில் பல மாற்றங்களை கொண்டு வரும் வகையில் ஒன்றிய அரசு புதிய மசோதாவை தயாரித்துள்ளது. இந்த வரைவு மசோதா அக்டோபர் மாதம் வெளியிடப்பட்டது. இதனை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சட்டம் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள மின் விநியோகத்தை படிப்படியாக தனியாருக்கு வழங்க வழி செய்கிறது. செலவினத்தை பிரதிபலிக்கும் வகையில் மின் கட்டணங்களை நிர்ணயிப்பது, மின் கட்டண உயர்வை அமல்படுத்துவதில் ஏற்படும் கால தாமதத்தை குறைக்க மின்சார ஒழுங்குமுறை ஆணையங்கள் தாமாக மின்சார கட்டணங்களை நிர்ணயிக்கலாம். அதனை ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டண உயர்வை அமல்படுத்தும் வகையில் இந்த மசோதா கொண்டுவரப்படுகிறது. விவசாயம், தொழில், வீடுகளுக்கான இலவச மின்சாரத்தை பொறுத்த அளவில் அதற்கான மானிய கட்டணத்தை மாநில அரசுகள் செலுத்த வேண்டும் என்று மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் இந்த வரைவு மசோதாவுக்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர். மின் விநியோகத்தை தனியாருக்கு வழங்குவது, கட்டண நிர்ணயம் ஆகியவற்றில் பல மாற்றங்களை கொண்டு வரும் வகையில் ஒன்றிய அரசு புதிய மசோதாவை தயாரித்துள்ளது. இந்த வரைவு மசோதா அக்டோபர் மாதம் வெளியிடப்பட்டது. இதனை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சட்டம் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள மின் விநியோகத்தை படிப்படியாக தனியாருக்கு வழங்க வழி செய்கிறது. செலவினத்தை பிரதிபலிக்கும் வகையில் மின் கட்டணங்களை நிர்ணயிப்பது, மின் கட்டண உயர்வை அமல்படுத்துவதில் ஏற்படும் கால தாமதத்தை குறைக்க மின்சார ஒழுங்குமுறை ஆணையங்கள் தாமாக மின்சார கட்டணங்களை நிர்ணயிக்கலாம். அதனை ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டண உயர்வை அமல்படுத்தும் வகையில் இந்த மசோதா கொண்டுவரப்படுகிறது. விவசாயம், தொழில், வீடுகளுக்கான இலவச மின்சாரத்தை பொறுத்த அளவில் அதற்கான மானிய கட்டணத்தை மாநில அரசுகள் செலுத்த வேண்டும் என்று மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் இந்த வரைவு மசோதாவுக்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர்.